வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதில நம்ம முதலாவதா பார்க்கக்கூடியது வங்கி பங்குகள் பற்றியான அப்டேட்ட தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, HDFC பேங்க்க டிஸ்கஸ் பண்ண போறோம். HDFC பேங்க்கோட வரக்கூடிய Q1 performance எப்படி இருக்குங்கிற ஒரு அப்டேட் வந்து குடுத்துருக்காங்க. ஸோ இதில அட்வான்ஸஸோட குரோத் பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கு. அதே சமயத்தில டெபாசிட்டோட குரோத் பார்க்கும்போது அதிகமா இருக்கு. டெபாசிட் குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர்ல 5.1% வந்து க்ரோ ஆயிருக்கு. இதுவே இயர் ஆன் இயர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 16.2% பார்த்தீங்கன்னா க்ரோ ஆயிருக்கு. ஆனா அட்வான்ஸஸ் பார்க்கும்போது குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர்ல வெறும் 0.4% தான் வந்து க்ரோ ஆயிருக்கு. இதே இயர் ஆன் இயர்ல பார்க்கும்போது 6.7% வந்து க்ரோ ஆயிருக்கு. ஸோ அட்வான்ஸஸ்ல பெரிய அளவுக்கான ஒரு க்ரோத் இல்ல. பட் டெபாசிட்ட வந்து க்ரோத் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ரீசன் பார்க்கும்போது ஆல்ரெடி இவங்களுடைய இந்த சிடி ரேஷியோ வந்து ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. இந்த HDFCய வந்து HDFC bank கூட மெர்ஜர் பண்ணதுனால. ஸோ அதனால இவங்க இப்போ அட்வான்ஸஸ பெருசா ஃபோக்கஸ் பண்ணாம, ஸோ இருக்கக்கூடிய கடனையும் வந்து வித்துட்டு இருக்காங்க. இப்போ டெபாசிட் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்ல ஒரு வளர்ச்சிய குடுத்துட்டு இருக்கு. பட் இப்படி இருந்ததுன்னா வங்கியோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்கமிங் குவார்ட்டர்ல ரொம்ப நல்லாலாம் இருக்காது. ஏன்னா கிரெடிட் குரோத் அதிகமானா தான் அதிகப்படியான ஒரு வருமானம் வரும் வங்கிய பொறுத்தவரைக்கும். பட் இங்க கிரெடிட் குரோத் வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறது நம்மளால இவங்க கொடுத்த Q1 update மூலியமா பார்க்க முடியுது. ஸோ அதனால வரக்கூடிய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு ரிசல்ட்டா இருக்காது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். இதுக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு டேட்டா வந்து பார்த்துருந்தோம். ஸோ வங்கி பங்குகள் இந்த Q1ல எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்ட்டு IIFL பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டாவை கொடுத்துருந்தாங்க. அந்த டேட்டால ஸோ மோஸ்ட்டாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட்டான ஒரு க்ரோத் இல்லை நெகட்டிவ் க்ரோத்தை தான் போஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு இண்டிகேஷன் வந்து இருந்தது. ஸோ நானும் அப்படி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா IndusInd Bank கிட்ட இருந்து Q1 update வந்திருக்கு. ஸோ IndusInd பேங்க்குக்கு இப்போதைக்கு இந்த தலைவலியெல்லாம் தீராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வரக்கூடிய இந்த Q1 ரிசல்ட்டில் அவங்க லாஸ் போஸ்ட் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்குள்ளே இருக்குது. என்ன காரணம்னு இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி இவங்க பார்த்தீங்கன்னா அட்வான்சஸ் பார்க்கும்போது ஒரு 3.9% வந்து இயர் ஆன் இயரில் டிக்ளைன் ஆயிருக்கு. இதுவே குவார்டர் ஆன் குவார்ட்டரில் 3.1% வரைக்கான ஒரு டிக்ளைன் வந்து சந்திச்சிருக்கு. ஸோ இயர் ஆன் இயரும் சரியில்லை, குவார்டர் ஆன் குவார்ட்டரும் பார்த்தீங்கன்னா IndusInd பேங்க்குக்கு சரியில்லாமல் தான் அமைஞ்சிருக்கு. இதுவே டெபாசிட் பார்க்கும்போது 0.3% பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிருக்கு இயர் ஆன் இயரில். இதுவே குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்க்கும்போது ஒரு 3.3% வரைக்கான ஒரு டிக்ளைனை வந்து சந்திச்சிருக்கு. ஸோ டெபாசிட் க்ரோத் அண்ட் இந்த அட்வான்சஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் IndusInd பேங்க்குக்கு கொடுத்துருக்கு. அட்லீஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு லோ டிஜிட்டில் கூட ஒரு க்ரோத் பார்த்தீங்கன்னா IndusInd பேங்க்கில் ஏற்படாமல் இருக்குது. பட் இருந்தாலும் IndusInd Bank ஒரு நல்ல ஒரு டிப்பை தொட்டுட்டு அங்கேருந்து ஒரு ரெக்கவரை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு இந்த மைக்ரோ ஃபினான்ஸோட ஸ்ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா IndusInd Bankல அடுத்த ஒரு பெரிய தலைவலியாக மாறும். அதுலேருந்தெல்லாம் வெளியே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னும் சில குவார்ட்டர் வந்து டைம் எடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வங்கி பங்குகள் கிட்ட இருந்து என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, அனலிஸ்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா, ஸோ கிரெடிட் க்ரோத் வந்து அதிகமாகணும். இது வெறும் அனலிஸ்ட் மட்டும் சொல்லலை. ஸோ இந்த ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா இதை தான் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக PSU வங்கி பங்குகளை கடனை வந்து அதிகமாக வந்து கொடுக்க சொல்கிறாங்க. கிரெடிட் க்ரோத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வங்கி பங்குகளுக்கு பாதிக்க தான் போகுது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ வங்கி பங்குகள் ப்ரெஷரில் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வங்கி பங்குகளில் கை வைக்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ நமக்கு இன்னும் அட்ராக்டிவான பிஸ்னஸ் எவ்வளவோ இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து நல்ல நல்ல வங்கி பங்குகளில் என்ட்ரு ஆகியிருப்போம். அந்த வங்கி பங்குகளை மட்டும் நம்ம தொடர்ந்து ரன் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ திரும்ப போய் புதுசாக நம்ம உள்ளே குதிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா IndusInd Bank short டேர்முக்கு வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாமா ஸ்விங்குக்கு அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதை வந்து நம்ம ஒரு 650 ரூபா இல்லை 700 ரூபாய்க்கு கீழே கேட்டிருந்தா ஒரு லாஜிக் இருந்திருக்கும். பட் இப்போது ஒரு ஏற்றத்தை கொடுத்துருச்சு. ஆல்ரெடி ஒரு ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் போய் நம்ம ஸ்விங் பண்ணுறோம் அப்படின்ட்டுலாம் உள்ளே நுழைஞ்சோன்னா கடைசியில் நம்மளை ஸ்விங் பண்ணி விட்டுருவாங்க. அதனால ரொம்ப வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஸ்விங் பண்ணுறதுக்கு 1000 இடம் இருக்குது மார்க்கெட்டில். அதனால் ரொம்ப ரிஸ்க் இருக்கக்கூடிய இடத்துல எடுக்காதீங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் இந்தியாவோட Q1 update வந்திருக்கு. ஸோ பேங்க் ஆஃப் இந்தியா ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா பக்கம் பார்க்கும்போது குளோபல் பிஸ்னஸ் பார்க்கும்போது ஒரு 10.5% பார்த்தீங்கன்னா க்ரோ ஆயிருக்கு. டெபாசிட் பார்க்கும்போது 9.6% க்ரோ ஆயிருக்கு. அட்வான்சஸ் பார்க்கும்போது 11.2% வந்து க்ரோ ஆயிருக்கு. போன குவார்ட்டரில் பேங்க் ஆஃப் இந்தியா பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த குவார்ட்டரில் இம்ப்ரூவ் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ பேங்க் ஆஃப் இந்தியா என்னுடைய ஒரு லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு, நண்பர்கள் நிறைய பேருக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். So bank of India, Union Bank, HDFC Bank, Kotak Bank, அடுத்தது இந்த IndusInd Bank, இதெல்லாம் நான் என்னுடைய லிஸ்ட்டில் வச்சுட்டு இருக்கக்கூடிய பங்குகளாக இருக்குது. பட் இப்போதைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு இந்த இயர் ஸ்டார்ட்டில் கிடச்சிது, மேபி திரும்ப நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம், பொறுமையாக வந்து அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்காக காத்திருப்போங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இப்போ வங்கி பங்குகள் 3 வங்கி பங்குகளோட Q1 அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இதில் PSU வங்கி பங்கான பேங்க் ஆஃப் இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் ஓரளவு பெட்டராக இருக்குது. ஸோ HDFC பேங்க்கில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் அண்ட் IndusInd Bankல இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அடுத்தது இப்போ இந்த பேங்க் நிஃப்டி அண்ட் ஃபினான்ஷியல் பங்குகள் எல்லாமே ஒரு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு காரணமும் இல்லை. இந்த இடத்துல பணம் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கொட்டிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு மெயின் ரீசனாக இருக்குது இந்த பங்குகள் எல்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு. ஸோ அந்த வரிசையில் FIIs இப்போ என்னென்ன இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ என்னென்ன இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துலலாம் நம்ம இருக்கோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்களே கேட்டுக்கோங்க. நான் வந்து அந்த இடத்துல இருக்கேன். ஸோ இப்போது ஃபினான்ஷியலில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் வந்து பெரிய அளவுக்கு பணத்தை இந்த ஜூன் மாதம் வந்து போட்டிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. அதிகபட்சமாக $1.71 பில்லியன் வரைக்கும் ஃபினான்ஷியல் பங்குகளில் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மோஸ்ட்டாக எல்லா வங்கி பங்குகளுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உச்சத்தில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில பங்குகள் நம்ம ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் எடுத்துக்கலாம், சின்ன சின்ன பேங்க்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு நல்ல ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதற்கான ரீசன் பார்க்கும்போது எஃப்ஐஐஸ் வந்து பணத்தை ஃபினான்ஷியல் செக்டாரில் கொட்டுறது தான் ஒரு மெயின் ரீசனாக வந்து இருக்குது. ஸோ இதில் எப்போ எது குவாலிட்டியானது எது குவாலிட்டி இல்லாதது அப்படின்ட்டு பிரித்து பார்த்து முதலீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே ஏறி இருக்குது. நீங்கள் வந்து சில குறிப்பிட்ட பங்குகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இதுதான் ஏறி இருக்குது அப்படின்ட்டு வந்து நம்ம ஒரு ஃபைனல் டெசிஷனுக்கு வரக்கூடாது. எல்லா பக்கமும் ஒரு ஏற்றம் நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு எது அதிகப்படியான ஒரு சேஃப்டியை கொடுக்கும், எந்த இடத்துல வாங்கினா ஒரு அதிகப்படியான ஒரு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து சரியான இடத்துல முதலீடு பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அப்படி நான் பண்ணியிருக்கேன். ஸோ வங்கி பங்குகளில் ஒரு நல்ல கெயினும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் ஸ்டாக்ஸில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் அதிகப்படியாக ரெண்டாவது அதிகப்படியாக பணத்தை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு $751 மில்லியன் அளவுக்கான பணத்தை ஆயில் அண்ட் கேஸ் செக்டாரில் இந்த எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இது 2019 மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு மாதத்தில் அதிகப்படியாக முதலீடு பண்ண ஒரு தொகையாக இந்த மாதத்தோட அமௌண்ட் வந்து இருக்குது. ஸோ ஆயில் அண்ட் கேஸ் செக்டரில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோமா? நம்ம வந்து ப்ரீவியஸாக ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி டிப்பில் இருக்கும்போது சில ஆயில் அண்ட் கேஸ் பங்குகளை வந்து நம்ம கன்சர்வ் பண்ணோம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் நம்ம பண்ணோமான்னு கேட்டால் பண்ணணும். ஒன்று பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆயில் ETF. இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய அளவுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்ட ஒரு செக்யூரிட்டிஸாக தான் வந்து இருக்குது. ரிலையன்ஸ் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. அதே மாதிரி ஆயில் ETF பார்த்தீங்கன்னா நம்ம என்எஃப்ஓலேருந்து வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது ரிலையன்ஸ் பெருசாக வந்து ஒரு பேசப்படாத ஒரு பங்காக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு ரெக்கவர் கொடுத்துருக்கு. பட் இதை வந்து நம்ம தான் பேசியாகணும். ஏன்னா நம்ம தான் இதை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு கரெக்ஷனை கொடுத்தது. இது ஃபஸ்ட்டு நான் என்ட்ரி கொடுத்த அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நான் என்ட்ரி கொடுத்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 20% வரைக்கான ஒரு கரெக்ஷன் வந்துச்சு. ஸோ தொடர்ந்து இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தோம். இதில் என்னென்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஸோ எப்படி இதில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணோம். நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு ரிலையன்ஸ் நிறுவனத்தில் வந்து கிடச்சிது. 1100 ரூபா கிட்ட வந்தது. இப்போ 1500 கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பீக்லேருந்து இறங்குனது அரௌண்ட் ஒரு 20% கிட்ட இறங்குனது, அது நான் வாங்கினதுலேருந்து. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட டிப்லேருந்து ஒரு 35% வரைக்கான ஒரு ஏற்றத்தை ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஒரு ஷார்ட் டேர்மில் ஏப்ரல்லேருந்து இப்போ வரைக்கும் பார்க்கும்போது ஒரு 3 மாசத்துல இந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த லார்ஜ் கேப் பங்குல நடந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு சேஃப்டிக்கு சேஃப்டியும் இருக்குது, ரிட்டனுக்கு ரிட்டனும் கொடுத்த ஒரு பங்கா ரிலையன்ஸ் நிறுவனம் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பல பங்குகளும் இந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தை கொடுத்தாலும் சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்குது, ஸோ ஃப்யூச்சரில் என்ன ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த இடத்துல நமக்கு பெரிய அளவுக்கு ரிஸ்க் இல்லைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிட்டனை வந்து கொடுத்த ஒரு பங்கா ரிலையன்ஸ் நிறுவனம் இருக்குது. கூடவே ஆயில் ETF இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ETF எல்லாருக்கும் வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும், இருந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து வந்து அக்யூமுலேட் பண்ணியிருந்தா NFOல வந்து நம்ம பார்த்தப்ப அங்கேருந்து கிட்டத்தட்ட 25% ஒரு இறக்கத்தை கொடுத்து ஒரு டிப்ல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திரும்ப ஒரு 28% வரைக்கான ஒரு ஏற்றத்தை இந்த ஆயில் ETF கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 9 ரூபா 50 பைசா வரைக்கான இறக்கத்தை கொடுத்து இப்போ 12 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ FIIs இதில் பணத்தை வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ FIIs வந்து பணத்தை போடுறதுக்கு முன்னாடி நம்ம பணத்தை போட்டால் மட்டும்தான் நமக்கு ரிட்டர்னே வந்து கிடைக்கும். அதர்வைஸ் நமக்கு பெருசாக எந்த ரிட்டர்னும் கிடைக்காது. ஸோ பீக்கில் மட்டுமே வாங்குறது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முதலீடாக இருக்காதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்பேஸு. என்ன காரணங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வாங்கினதுக்கப்புறம் இறக்கமே வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனம். இந்த பங்கு சாரி இந்த ஆயில் ETF ஒரு 25% வரைக்கான இறக்கம் கொடுத்தது. பட் இங்கிருந்து மார்க்கெட் எவ்வளோ ப்ரெஷரை வந்து ஃபேஸ் பண்ணுச்சு, சில குவாலிட்டியான பங்குகள் எவ்வளோ தூரம் இறங்குச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். மோர் தென் 60% வரைக்கான இறக்கத்தெல்லாம் கொடுத்த பங்குகள் நிறைய நம்ம மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ ஒரு டீசெண்டான ஒரு ரிட்டர்ன், ஒரு டீசெண்டான ஒரு சேஃப்டியான ஒரு இடமா நான் இந்த ஆயில் ETF வந்து பார்த்தேன். அதனால் தொடர்ந்து இதை பற்றி நான் டிஸ்கஸும் பண்ணேன். இப்போவும் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி ஆயில் ETF பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். திரும்ப கூட இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்தது எந்தெந்த செக்டாரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமொபைல் அண்ட் காம்பனன்ட்ஸில் கிட்டத்தட்ட $550 மில்லியன் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆட்டோமொபைல் செக்டார்னு பார்க்கும்போது டாடா மோட்டார்ஸை தவிர மிச்சம் எல்லாமே ஒரு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. அசோக் லேலண்ட், அடுத்தது ஐச்சர் மோட்டார், அதுக்கப்புறம் டிவிஎஸ் மோட்டார், நெக்ஸ்ட் வந்து இந்த மாருதி சுசுகி, அதுக்கப்புறம் M&M, இது எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல பீக்கில் தான் இப்போவும் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் பர்ஃபார்ம் பண்ணாத ஸ்டாக்குன்னு பார்த்தா பஜாஜ் ஆட்டோ, ஹீரோ மோட்டர் காப், அடுத்தது டாடா மோட்டார்ஸாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் இருக்குது. இத்தனைக்கும் ஹூண்டாய் பார்க்கும்போது கூட ஒரு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஒரு ஏற்றத்தையும் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் மோட்டார் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஹூண்டாய் ஒரு கனெக்ஷனை கொடுத்தா மட்டும்தான் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருமே தவிர, ஸோ இப்போ இருக்கக்கூடிய மதிப்பெல்லாம் நம்ம டெஃபினட்டாக ஹூண்டாய் பக்கமெல்லாம் போகக்கூடாது. ஏன்னா ஹூண்டாயில் பார்க்கும்போது அந்தளவுக்கு ஒரு டைவர்சிஃபை மாடல் இல்லை. ஸோ சக்ஸஸ்ஃபுல் ஒரு மாடல் நிறையா இருந்தால் மட்டும்தான் அந்த கம்பெனியோட சேல்ஸ் தொடர்ந்து சஸ்டெயின் ஆகுங்கிறது என்னுடைய கருத்து. பட் ஒரு 10 வண்டி கிட்ட வந்து அவங்க இறக்க போகிறதா ஒரு டேட்டா நம்ம பார்த்துருந்தோம். பட் அதற்கான ஒரு டைம் வந்து எடுத்துக்கும். அதுக்குள்ளே நம்ம மார்க்கெட்டில் ஒரு கரெக்ஷனை போஸ்ட் பண்ணுச்சுன்னா அப்போது ஹூண்டாயை கன்சிடர் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாகவும் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, டெலிகம்யூனிகேஷன் ஸ்டாக்ல வந்து ஒரு $320 மில்லியன் போட்டிருக்காங்க. கெமிக்கல் ஸ்டாக்ல ஒரு $278 மில்லியன் போட்டிருக்காங்க. கன்சியூமர் சர்வீசஸ்ல ஒரு $158 மில்லியன் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கெமிக்கல் செக்டர்ல சில சில பங்குகள் எல்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் ரீசன் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் போட்டால் பணமாக தான் வந்து இருக்கு. ஸோ நம்ம இப்போ எஃப்ஐஎஸ் வந்து என்னென்ன இடத்துல வந்து பணத்தை போட்டிருக்காங்க, ஸோ நம்ம என்னென்ன இடத்துல இருக்கோங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் எந்த இடத்துல வந்து விற்கிறாங்க, ஸோ எந்த இடத்துல அடுத்த கட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ ஏஷியன் பெயிண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இப்போ ரீசெண்டாக இந்த பிர்லா ஓப்பஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க வந்து மோனோபோலி பண்ணுறாங்க, பல தொந்தரவுகளை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கான கம்ப்ளைண்ட்டையும் வந்து இந்த காம்படிட்டிவ் கமிஷன் இந்தியா வந்து எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏஷியன் பெயிண்ட் நாங்களும் இதை சட்ட ரீதியாக வந்து பார்த்துக்குவோம், ஸோ அவங்களுக்கான முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏஷியன் பெயிண்ட் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஷியன் பெயிண்ட்டும் புது லான்ச்சஸ் அண்ட் இப்போ மார்க்கெட்டிங்லேயும் அதிகப்படியான ஒரு புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏஷியன் பெயிண்ட்டுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் காலத்துக்கு ப்ரெஷர் இருந்தாலும் கூட நம்ம முன்னவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நாள் பிர்லா ஓப்பஸ்னால மார்ஜினை தியாகம் பண்ண முடியும், தொடர்ந்து பணத்தை வந்து எரிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு தான். அதுக்கப்புறம் அவங்களும் நார்மலாக பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு மார்க்கெட் ஷேர் போகும். ஏஷியன் பெயிண்ட்டுக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் ஷேர் கொஞ்சம் குறைஞ்சாலும் அவங்க திரும்ப மார்க்கெட்டை டாமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். மேபி திரும்ப எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நான் கன்சிடர் தான் பண்ணுவேன். இதை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும் ஏஷியன் பெயிண்டில் என்னோட நிலைப்பாடு என்னன்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி பங்குகள் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எஃப்எம்சிஜி பங்குகள் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஸ்டாக்கும் நல்ல ஒரு க்ரோத் கொடுக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. ஒவ்வொரு டைம் Q4 result அப்போ, ஒவ்வொரு டைம் குவார்டர்லி ரிசல்ட் அப்பவும் இதே மாதிரியான ஒரு செய்தி தான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். பட் இவனுக்கு பாட்டுக்கு இவனுக்கு சொன்னதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் போஸ்ட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு திரும்ப என்ன சொல்கிறாங்கன்னா ஹை சிங்கிள் டிஜிட் க்ரோத் இருக்கும், இன்னும் சில கம்பெனிஸில் லோ சிங்கிள் டிஜிட் க்ரோத் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து வச்சிருக்காங்க. பட் எது எப்படியோ சில எஃப்எம்சிஜி பங்குகள் நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுத்துருச்சு. ஸோ அந்த எஃப்எம்சிஜி பங்குகள் பற்றி உங்களுக்கு தெரியும். நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். நம்ம பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. மேபி ஒரு திரும்ப ஒரு டிப் நடந்ததுன்னா ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும். அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாடா பவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா பவர் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஹைப்ரிட் ரெனியூபிள் மார்க்கெட்டில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இப்போ அவங்க இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஸோ இந்த சோலார் அதுக்கப்புறம் விண்டு இதை மட்டும்தான் நாங்கள் பெருசாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது நாங்கள் அல்டர்னேட் ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நியூக்ளியரில் வந்து நாங்களும் உள்ளே என்ட்ரு ஆவோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அருமை பெருமைகளெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே திரும்ப தெர்மல் பவரில் வந்து நாங்கள் முதலீடு பண்ண போகிறோம்னு சொல்லிட்டாங்க, நியூக்ளியர் பவரில் போட போகிறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த சோலார் ரூஃப் டாப் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த solar cells and PV modules வந்து பண்ணிட்டு இருக்காங்க. டிரான்ஸ்மிஷன், டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்ட்டு ஒரு கலவையான ஒரு கம்பெனி தான் இந்த டாடா பவர். இதை பற்றி நம்ம முன்னாவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், இதில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை பற்றி எல்லாம். ஸோ இதனால தான் என்னுடைய ஒரு தேர்வாகவும் இந்த டாடா பவர் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி, அதில் மாற்று கருத்தே இல்லை. வளர்ச்சி பாதையை நோக்கி போகும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் எனக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக வர நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.